ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் கிழக்கு மாகாணத்தில் முதலாவது தேர்தல் அலுவலகம் நேற்று மாலை மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியில் இந்த அலுவலகம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளால் இணைந்து இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞர் அணி தலைவரும் இந்த அலுவலகத்தின் இணைப்பாளருமான எஸ் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஏனைய ஆதரவு வழங்கும் கட்சிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டு செல்லும் அலுவலகமாகவும் இது செயற்பட உள்ளதாக இங்கு அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூ பிரசாந்தன், ஐக்கிய தேசிய கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சுதர்சன், ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட மகளிர் இணைப்பாளர் சசிகலா ஜெயதேவா உட்பட கட்சி முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இணைப்பு காரியாலயம் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நிகழ்வில் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய இளைஞராகிய திரு சண்முகலிங்கம் சுரேஷ் துறையினையும் மாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மதித்தவனாக இன்று ஒரு தடம் பதித்து ஏமாற்று பேர்வழிக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டுவதற்காக
இந்த நிகழ்வின் பிரதம அதிதி.
අපේ ගරු අමාත්‍ය තමුන්නාන්සේලාගේ ආදරණීය නායක සිවනේශතුරේ චන්ද්‍රකාන්තන් මැතිතුමනි,
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கௌரவ ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களே,
ඒ වගේම එක්සත් ජාතික පක්ෂය නියෝජනය කරන තමුන්නාන්සේලාගේ නායක සුදර්ශන් මැතිතුමා ඇතුළු සියලුම දේශපාලන අධිකාරීන් අවසරයි.
அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர் சுதர்சன் உட்பட மற்றும் அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு.
අපි
நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு எமது.
நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் ஆணையை பெற்றுக் கொடுத்து வெற்றி பெறச் செய்வதற்காக மட்டக்களப்பு மாநகர மத்தியிலே இன்று கோலாகலமாக முதலாவது தலைமை காரியாலயம் திறந்து வைக்கப்படுகிறது.
இன்று இலங்கையை மீட்டெடுப்பதற்காக புறப்பட்ட வேளையிலே இடுப்பிலே பெலனில்லாத அரசியல் தலைவர்களும் நாடு பொருளாதார ரீதியாக பங்குரோத்து அடைந்த வேளையிலே முதுகை புறம் தாழ்த்தி கொண்டு ஓடிய அரசியல் தலைவர்களும் இன்று ஜனாதிபதி தேர்தலிலே தானும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக தானும் ஒரு ஜனாதிபதி ஆகிவிட வேண்டும் என்பதற்காக இன்று புறப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில்தான் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும். என்னவென்றால், இந்த நாடு பட்ட வேதனை, ஒவ்வொரு குழந்தையும் பால்மாக்கு அங்கப்பட்டிக்கு தொலைத்த வேளை, ஒவ்வொரு பெண்களும் ஒரு கேஸ் எடுக்க முய முடியாமல் அலைந்த வேளை, ஒவ்வொருவரும் கோடிக்கணக்கில் பணம் வைத்திருந்தும் ஒரு லிட்டர் பெட்ரோல் இல்லாத வேளையில் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாமல், ஒரு அங்கீகாரம் இல்லாமல் தன்னுடைய மூளையினையும் தன்னுடைய அரசியல் அனுபவத்தினையும் சர்வதேச ரீதியான தன்னுடைய ராஜதந்திரத்தினையும் நம்பி இந்த நாட்டினை பொறுப்படுத்தியிருந்தார். அந்த வேளையில் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக போராட வந்திருக்கின்றவர்களை பார்த்தீர்களாக இருந்தால் ஐம்பதிலிருந்து அறுபது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட எமது எதிர்க்கட்சி தலைவர் என்ன கூறியிருந்தார்? நாட்டை பொறுப்பளிப்பீர்களா என்று கேட்ட வேளையிலே பத்து ரூபாயும் பணம் இல்லை, இந்த நாட்டை நாங்கள் எவ்வாறு செய்வது? அடுத்த வருடம் கேட்ட வேளையில் என்னத்தை வைத்து இந்த நாட்டை ஓட்டுவது? இந்த வேளையில் யாரும் உதவி இல்லாமல் தன்னுடைய கெட்டித்தனத்தினையும் அரசியல் சாணக்கியத்தினையும் நம்பி சர்வதேச ராஜதந்திரத்தினையும் நம்பி அந்த மனிதர் இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டினை பொறுப்படுத்தியிருந்தார். அந்த வேளையில் தான் எங்கட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியின் அரசியல் செயற்பாடும் இந்த கிழக்கிற்கு தேவை என்பதை உணர்ந்திருந்தார்கள். அந்த வேளையில் எல்லாரும் முதுகை புறந்தள்ளி ஓடிய வேளையில் எங்களுடைய தலைவர் எங்கள் மக்கள் சார்ந்து செயற்படுவதற்காக கிழக்கு சார்ந்த அரசியலை தன்னகத்தே கொண்டு புறப்பட்டிருந்தார். அவரின் அரசியல் பயணத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் மிக கவனமாக இருந்தோம், ஒவ்வொரு நிமிடங்களும் மிக கவனமாக இருந்தோம். ஆனால் அனைவரும் கைதட்டி சிரித்தார்கள். சின்ன உதாரணம் ஒன்று சொல்லுகின்றேன். இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், எம்முடைய தமிழ் ஜேவிபியாக இருக்கட்டும், அவர்களுடைய அரசியல் பயணம் என்பது ஒரு கிராமத்துக்கு செல்வதற்கு பாதை கூட இல்லை, சேரும் தொம்பலுமாக இருக்கின்றது, இறங்கித்தான் போக வேண்டும். அப்ப எதிர்கட்சி சொல் தலைவர் சொல்லுகிறார், இந்த கிராமத்துக்கு நாம் செல்ல தேவையில்லை, ஏனென்றால் பாதை இல்லை.
கௌரவ ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய தலைவர் அண்ணன் பிள்ளையானவரும் சேர்ந்து ஒரு காப்பட் வீதியினை அடிக்கின்றார். அந்த காப்பட் வீதி அடித்த வேளையில் எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லுகின்றார், பிற்காலத்தில் இந்த கிராமத்துக்கு நாமளும் பிரயாணம் செய்து வருவோமா? ஊரவன் அடித்த பாதையில் அரசியல் செய்வதற்கு புறப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக கட்டி நிற்கின்றார். நல்ல உதாரணம் என்னென்று பாருங்கள். எங்கள் தலைவரும் நாட்டின் ஜனாதிபதியும் சந்து பொந்தெல்லாம் காப்பேட் ரோட்டு அடித்து வைப்ப அதற்கு மேல் பிரயாணம் செய்வதற்கு ஒரு ஜனாதிபதி தேவையா என்பதை சிந்தியுங்கள். பாதை அமைத்து பாதையில் பிரயாணம் செய்பவன் தான் சிறந்த ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்ல சிறந்த தலைவர். ஊரவன் அமைத்து வைத்த பாதையில் அரசியல் செய்வதற்கு இந்த நாட்டிற்கு ஒரு ஜனாதிபதி தேவையில்லை. சிந்தித்து பாருங்கள். ஒரு ரூபா பணம் கூட இல்லை என்ற வேளையில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்வரவில்லை, பிரதமராக பொறுப்பெடுக்க முன்பு கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் கூப்பிட்டார், தம்பி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாட்டை பொறுப்பெடுக்கிறீர்களா? முதுகை புறந்தள்ளி ஓடினார். தம்பி அனுர நாட்டை நாட்டை பொறுப்பெடுக்கின்றீர்களா? போனே ஆன்சர் பண்ணவில்லை. இறுதியில் கதாநாயகன் கிங் மேக்கர் மாதிரி லேட் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வாரன்றது நம்மள ரணில் விக்ரமசிங்கே ஐயா அவர்கள் நாட்டை பொறுப்பேற்ற வேளையிலே இன்று எல்லாரும் ஜனாதிபதி வேட்பாளராக வந்திருக்கிறார்கள். காணாத்துக்கு மட்டக்களப்பில் இருந்து ஒருவர் அனுப்பி இருக்கின்றார்கள். நாங்கள் வரவேற்கின்றோம், நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய உரிமைக்காக அவர் போராடினால் நாங்களும் அவருக்கு ஆதரவு கொடுப்பதற்கு ரெடி. ஆனால் அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டின் சட்ட திட்டங்கள், செயற்பாடுகள், நடைமுறை சாத்தியமான விடயங்களை சிந்தித்து ஜனாதிபதி தேர்தலிலே அவர் போட்டியிட்டு இருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன செய்கின்றார்? ஒரு ஜோக்கராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே தமிழ் மக்கள் என்பது அல்லது சிறுபான்மை மக்கள் என்பது இந்த அரசியலிலே, இலங்கை அரசியலிலே அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்ற சிறுபான்மை மக்களை எந்த அரசாங்கம் வந்தாலும் வீறு நடை கொண்டு கௌரவித்து வரவேற்கின்ற வேளையில் தான் இந்த நாட்டின் அரசியல் நிச்சயமாக எதிர்காலத்தில் சுபிட்சமாக மலரும். எவர் ஒருவர் சிறுபான்மை மக்களை மிதித்து தன் காலின் கீழ் வைத்து அரசியல் செய்கின்றாரோ அவரால் இந்த நாட்டின் அரசியலை நிச்சயமாக வெற்றியடைய முடியாது என்பது இலங்கை வரலாற்றில் ஆணித்தரமாக நிரூபித்து காட்டியிருக்கின்றது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஒவ்வொரு அரசியல் பாதையையும் ஒரு ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலையும் சிந்தித்து பாருங்கள். சிறுபான்மை மக்களின் தேவை எங்கிருக்கு என்று எங்கிருக்கின்றது என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அதே இடத்தில் தான் எங்கள் தலைவரும் சிறுபான்மையின் சிறுபான்மை மக்களின் உரிமைக்காக, கௌரவத்திற்காக, தலை நிமிர்ந்து நடப்பதற்காகத்தான் எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கில் ஒரு தலை நிமிர்ந்த சிறந்த கட்சியாக உரிமைக்காக, கொள்கைக்காக போராடி கொண்டிருக்கின்ற கட்சி. ஆகவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரியும். தமிழ் மக்களாக இருக்கட்டும், முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், மற்றும் சிங்கள மக்களாக இருக்கட்டும், ஒரு கேஸுக்காக, ஒரு அங்கருக்காக, ஒரு லிட்டர் பெட்ரோலுக்காக, எல்லாத்துக்கும் மேல் ஏன் ஒரு சாதாரண விவசாயிக்கு கூட டொலர் என்றால் என்னென்று தெரியும் என்பதை காட்டிய இந்த பொருளாதார நிலை இந்த நாட்டில் வந்த வேளையிலே டொலர் கூட இல்லை. கோடி கோடியாக பணம் இருந்தவரும் பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் போலியிலே நின்றார். கோடி கோடியாக பணம் இருந்தவருடைய மனைவி ஒரு கேஸுக்காக போலியிலே நின்றார். இந்த நாட்டிலே பணம் இருந்தும் பெறுமதி இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்த வழியிலே நான் முன்பே கூறியது போல் கதாநாயகனாக வந்து இந்த நாட்டின் குழந்தைகள் பாடசாலைகள் செல்ல முடியாமல் எட்டு மணித்தியாலம் பத்து மணித்தியாலங்கள் மின்சார தடையெல்லாம் ஏற்படுத்திய வேளையிலே ஒரு ஃபேன் இல்லாமல் ஒரு வயது குழந்தை வீட்டில் உறங்குமா என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அந்த இடத்திலிருந்து பார்க்கின்ற வேளையிலே கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் மூளை எவ்வாறு வேலை செய்தது, அரசியல் ஞானம் எவ்வாறு வேலை செய்தது, சர்வதேசத்தை எவ்வாறு கையாண்டார் என்பதை உணர்ந்து இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தி சக்தி என்கின்ற எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே இனக்கலவரத்தையும் ஆயுதத்தையும் தூண்டிய இந்த ஜேவிபியாக இருக்கட்டும், இவர்கள் இந்த போலி பம்மாத்து அரசியலை விட்டுவிட்டு சிறந்த ஒரு அரசியல் ஞானத்திற்காக எதிர்கால ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக, எதிர்கால அரசியலில் இந்த இலங்கையின் கௌரவத்தை பாதுகாப்பதற்காக, இங்கே இருக்கும் மக்களின் உரிமையை பாதுகாப்பதற்காக, எல்லாத்துக்கும் மேல் ஒரு நேர உணவினை சாப்பிடுவதற்கு கூட ஒரு நிரந்தரமான கொள்கையை தரக்கூடிய தலைவரை பாதுகாப்பதற்காக எங்கள் மக்கள் நிச்சயமாக அணிதிரளுவார்கள். மட்டக்களப்பு மக்கள் ஆல்ரெடி அணிதிரண்டு விட்டார்கள். இலங்கையிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைவர் இலங்கை மக்கள் என்பவர்கள் அரசியலில் நல்ல ஞானம் உள்ளவர்கள், எதையும் சிந்தித்து செயற்படுவார்கள். ஆகவே எதிர்காலத்தில் ஒரு வெற்றி நாயகனாக, இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவனாக எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார். நீங்கள் எதிர்காலத்தில் நேற்று யார் ஒருவர் கூறியிருந்தார், ரிவேஸ் கியர் போட்டு ரிவேஸில் போவது நல்லதா அல்லது ஸ்பீட் கியரை போட்டு முன்னுக்கு போவதா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ரிவேஸ் கியர் போட்டால் கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, அங்கர் இல்லை, எல்லாத்துக்கும் மேல் பத்து மணித்தியால மின்சார தடை. இதை உணர்ந்து சிறந்த ஒரு அரசியல் தலைமையை தெரிவு செய்வீர்கள். அதனுடன் எங்களுடைய தலைவர் கௌரவ பிள்ளையானன் அவர்களின் அரசியல் பயணத்திலே நீங்களும் இணைந்து இந்த நாட்டின் ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற சக்தியிலே நீங்களும் எங்களோடு இணைந்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்வுக்கு கலந்து
சேர்ந்து இணைந்து கொண்டு திறப்பு வந்திருக்கின்றோம். ஆனால் நான் அன்பாக அழைப்பது பிள்ளையானனே, அவர் தலைமையில் தான் இது நடக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் எங்கள் கட்சியை மேன்மைப்படுத்தியதனால் நாங்கள் எங்கள் தலைவரை ஜனாதிபதியாக ஆக்க வேண்டும் என்பதை எங்களுடைய சில கருத்துக்கள். நான் வரும்போதே நிறைய பேர் கேட்டார்கள், நீங்கள் இப்படி போகிறீர்களே, நல்ல கொள்கையோடு வாழ்ந்த ஒருவர் என்று. ஆனால் நான் சொன்னேன், இதுவும் கொள்கைதான், எங்களுடைய தலைவரை தீர்மானிக்க போகிறது எல்லோரும் சேர்ந்துதான் தீர்மானிக்க போகிறோம் என்று சொல்லி, அதே நேரத்தில் நாங்கள் இருபத்தைந்து வீதமான பெண்களுக்கு இப்படியான உரிமையை பெற்றுத்தந்த எங்கள் ரணில் விக்ரமசிங்க தலைவர் தான். அதனால் நாங்கள் இன்று எங்களை பார்த்தால் எல்லா கூட்டத்திலும் பெண்கள் தான் கூடுதலாக இருப்பார்கள். அதே போன்று நாங்கள் இந்த முறை ஜனாதிபதியை வெல்ல வைப்பதற்காக முயற்சி எடுத்தது எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதை வெல்ல வைப்போம் என்று நம்பிக்கையோடு, ஜனாதிபதி வெற்றியை பெறுவோம் என்று நம்பிக்கையோடு பேச்சை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த நேரம் நாட்டை நிற்கதியிலே நிட்டு விட்டுவிட்டு தத்தளிக்கும் நிலைமையிலே ஓடிவிட்டு சென்றார்கள். அந்த இடத்திலே முதுகெலும்பு உள்ள ஒரு பிரதமராக, ஜனாதிபதியாக இந்த நாட்டை கையில் எடுத்து நடத்தியவர் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிடுகின்றவர்கள் விடயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜனாதிபதியாக அழைப்பு விடுவித்து சஜித்தவர்கள் இப்போது ஜனாதிபதியாக தேர்தலிட அனைவரிடமும் வாக்கு பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இந்த நாடு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்ற நேரம் அந்த ஜனாதிபதியை பொறுப்படுத்திருக்கலாம் தானே? இப்போது என்னத்துக்கு வாக்கு பிச்சை கேட்டு வருகின்றீர்கள்? அந்த இடத்திலே பொறுப்பேற்றவர் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் என்றது நன்றி விசுவாசத்துடன் இருக்க வேண்டும். எமது நாடு தற்கால போன காலங்களிலே உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே போலின். சுரேசனன் சொன்னது போல கேஸுக்கு போலின், லாம்பெண்ண மண்ணெண்ணெய்க்கு கூட போலின். மூன்று நாள் இந்த இடத்துல இருந்து இந்த பெட்ரோல் செட்ல மண்ணெண்ணெய் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. இதே இடத்துல போலின்ல இருந்து இறந்தவர்களும் இருக்கின்றார்கள். எட்டு பேருக்கு அதிகமானவர்கள் போலின்ல நின்று இறந்தவர்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், நான் ஒன்றும் ஞாபகப்படுத்த தேவையில்லை. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் பொறுப்பேற்றவர் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். அவருக்கு நாங்கள் நன்றி விசுவாசமாக வாக்களிப்பதில் என்ன சந்தேகம் இருக்கின்றது? ஒன்றுமில்லை. அனைத்து கிழக்கு மாகாண தமிழ் மக்களும் ஒன்றிணைந்து இம்முறை அதிக வாக்குகளால் எமது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல வைக்க வேண்டும் என்பது தமிழ் மக்கள் கட்சி எமது கடைப்பாடு மட்டுமில்லை, அனைத்து மக்களது கடைப்பாடுமாக இவ்விடத்தே இருக்கின்றது. இந்த வகையிலே எமது தலைவர் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விடயத்தை எடுக்கின்ற என்றாலும் யோசிக்காமல் எந்த இடத்துலையும் கால் வைக்க மாட்டேன். உங்களுக்கு அது தெரிஞ்ச விஷயம். நாங்கள் ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் வாக்களிப்பதென்று உறுதி பூண்டிருக்கின்றோம். இன்று பன்னிரெண்டாம் தேதி உத்தியோகபூர்வமாக இவ்விடத்திலே ஜனாதிபதிக்காக நாங்கள் வேலை செய்வோம் என்பதற்காக எமது கட்சி காரியாலயத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். இது வெற்றியடைய வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று கூறி இவ்விடத்திலே விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காரியாலயத்துடைய இணைப்பு தான் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வெற்றியின் அடிப்படையாக இருக்கும். ஆகையால் இந்த காரியாலய திறப்பு விழாவை சிறப்பாக செய்வதற்கு ஏற்பாடு செய்த இந்த கட்டடத்தின் உரிமையாளர் துவக்கம் இந்த பணிகளை செய்த அனைத்து தொண்டர்களுக்கும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் நன்றி கூறுவதோடு, உண்மையிலேயே இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது மிகவும் ஒரு நெருக்கடியான காலத்தில் வருகிறது. உங்களுக்கு தெரியும், இங்கு முதல் குறிப்பிட்டது போல கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதி அவர்கள் நாட்டை பொறுப்பேற்கிற பொழுது மிக பிரமாண்டமான உச்ச அதிகாரத்தோடு இருந்தார். கட்சிகளும் இருந்தது, அமைப்புகளும் இருந்தது. ஆனால் நாட்டிலே பாதுகாப்பு இல்லை என்ற அடிப்படையிலே அவர் ஏகோபித்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளை பெற்று வந்தார். பின்னர் வந்த கோவிட் தொற்று, அதனோடு வந்த உரத்தட்டுப்பாடு, பொருளாதார வீழ்ச்சி எப்படியான சூறாவளியாக எங்களையெல்லாம் அடித்து கரை புரண்டு ஓடி மக்கள் அலுவலகப்பட்டார்கள். இறுதியிலே அவர் ஓடி தப்பினார் என்பதை நாங்கள் அறிவோம். இப்படியான ஒரு நாட்டை இன்று உயர்த்தி கொண்டிருக்கிற வேளையிலே இந்த உயர்ச்சியை தொடர்ந்து கொண்டு செல்லாமல் போனால் மீண்டும் நாடு விழுந்துவிடும் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம், அதை நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இன்றிருக்கிற சர்வதேச அரசியல் உங்களுக்கு தெரியும். தெற்காசியாவிலே இப்பொழுதும் நேபாளத்திலே மிகப்பெரிய கடையடைப்புகள், கர்த்தால்கள், தீ வைப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது பங்களாதேஷிலே பங்களாதேஷிலே. அந்த அடிப்படையில் ஏனைய நாடுகளுக்கும் அந்த நோய் பத் தொற்றுமாங்கிற அச்சம் கூட ஏற்பட்டுகிறது தெற்காசியாவில். அதுபோன்று மிடில் ஈஸ்டிலே எப்பாவது யுத்தம் ஒன்று இடம்பெற்று விடுமா, அது சில நேரம் ஒரு மத்திய கிழக்குக்கான ஒட்டுமொத்த போராக விரிவடையுமா என்ற அச்சம் இருக்கிறது. அப்படி நிலைமை ஏற்பட்டால் மீண்டும் நாங்கள் விரும்பிய விரும்பான இன்னொரு பொருளாதார இழப்பை சந்திக்க வேண்டி வரும்.
இப்படியான சிக்கலான சூழலிலே இந்த நாடுடைய கடந்த கால நிலைமையிலே கருத்திலே கொண்டு உள்ளாட்சி மன்றங்கள் இயங்காமல் இருக்கிற சூழல், மாகாண சபைகள் இயங்காமல் இருக்கிற சூழலிலே முதலாவது ஜனநாயக தெரிவாக நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம். இந்த வெற்றி தான் எதிர்கால நாட்டுடைய நம்பிக்கையாகவும் எதிர்கால இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் கொடுக்கிற நம்பிக்கையாகவும் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மண்ணிலே நம்பிக்கையோடு வாழக்கூடிய சக்தியை தைரியத்தை கொடுக்கிற தேர்தலாக இருக்க போகிறது. அந்த அடிப்படையில் நேர்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தலைவராகவும் முக்கியமாக அறிவு ரீதியாக மிக அதிகமாக வாசிப்பு பழக்கத்தையும் சர்வதேச தொடர்பாளர்களையும் பொருளாதாரத்திலே உள்ள தலைவர்களுக்குள்ளே சிறப்பாக கற்றுத்தந்திருக்கிற ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்கிறோம். அதனால்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியும் முதலே நாங்கள் அறிவித்திருந்தோம் இந்த ஜனாதிபதி அவர்களை ஆதரிப்பதென்று. அந்த அடிப்படையில் தான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியுடைய காரியாலயத்தில் வந்து அவர் சொன்னார், நான் ஐபோன் சுவாமி அவர் சொன்னார், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற விடயங்கள் பற்றி எங்களுக்கு தெரியும். மிக நீண்ட அரசியல் வரலாற்றிலே இன முரண்பாடு காரணமாக மிக மோசமான நிலைமை நாங்கள் இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு நம்பிக்கையான அதிகாரப்பயிர் வழங்க வேண்டும். அதை மிக கூடிய அளவிலே கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இவர் உங்களுக்கு தெரியும், இவருடைய சிறப்பம்சங்கள் பல இருக்கிறது. அவர் மிக நீண்ட காலமாக தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலை போட்டு வெற்றி பெற முடியாமல் இருந்தவர். கடவுளுடைய அதிர்ஷ்டமும் காலத்துடைய அதிர்ஷ்டமும் அவருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கொடுத்தது. அதேபோல் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை புலிகள் பலமாக இருந்த பொழுதும் எங்களுடைய விமானத்தளமெல்லாம் தகர்க்க தகர்க்கப்பட்ட பொழுதும் பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்த பொழுதும் இவர் பிரதமராக வந்தார். ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக ஜனாதிபதியாக இருந்தார். அப்பொழுதும் அவர் விடுதலை புலிகளோட பேச்சுவார்த்தை என்று கொண்டு சென்று பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி வந்த பொழுதோ மீண்டும் பிரச்சனைகளை விழுந்தது. இப்படி பல விதமான பொருளாதார ரீதியான மீட்சிக்கான ஆற்றலையும் அறிவையும் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில் இதனோடு ஒட்டிய தமிழர்களுடைய பிரச்சனை, ஒஸ்லோ உடன்படிக்கை போன்ற பல விடயங்களை கைச்சாத்திடுவதற்கும் அமெரிக்க ராஜேந்திரர்களோட பேசி தமிழர் அதிகாரப்பயிர் வழங்குவோம் என்கிற பல உத்தரவாதங்களை வழங்கியிருக்கிறார். இப்பொழுதும் இறுதியாக சம்பந்தனையா அவர்களுடைய மரண வீட்டிலே அவருடைய இது இறுதிக்கிரியையில கூட அவருடைய சம்பந்தனையாவும் அதிகமாக காலம் தமிழக பாடுபட்டிருக்கிறார். அந்த இலக்கை கூட அடைவது மிக முக்கியம். அவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அதிகாரப்பயிர் நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோன்று கிழக்கிலே வடக்கிலே சொல்வது போல தெற்கிலேயும் இந்த பிரச்சனையை சரியாக எடுத்து என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் பல தலைவர்கள் அப்படி அல்ல, வேறு விதமாக பேசியிருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் நம்புகிறோம், அவர் எதிர்பார்ப்பு குறைந்த மிக மோசமான பக்கங்களை தாண்டி, தோல்விகளை தாண்டி தனி மனிதனாக யார் நல்லவர் யார் கெட்டவர் என்றெல்லாம் அறிந்து இந்த நாட்டுக்கு புரையோடி இருக்கிற விடயங்களை, பொருளாதார விடயங்களை தீர்ப்பது போல நாட்டு நாடு நிமிர்ந்து நிற்பதற்கு ஒற்றுமை எவ்வளவு முக்கியம், மொழி பிரச்சனை எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்திருக்கிற தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் நாங்கள் அவரை ஜனாதிபதி ஆக்குவது வெறுமனே பொருளாதார இழப்பிலிருந்து மீட்டெடுப்பது மாத்திரமல்ல, இந்த இலங்கை நாட்டிலே எழுபது வருடத்துக்கு அதிகமான காலம் புரையோடி போயிருக்கிற அதிகார பகிர்வு விடயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அமுலாக்கி கொடுப்பார் என்று நான் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் செய்து கொடுத்து அவர் நிச்சயமாக இந்த இலங்கையிலே பொருளாதாரத்திலும் மீட்சியை கொண்டு வந்து தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலும் ஒரு இன நல்லுறவை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிகார பகிர்வை கொடுத்து ஒரு சிறந்த நாடாக கட்டி எழுப்பியவர். சிங்கப்பூரை போல மத சார்பில்லாத மதங்கள் இனங்களுக்கு இடையிலே முறுகலற்ற சரியான அரசியலமைப்பை கொண்டு வந்த தலைவராக மிளிர்ந்து அவரும் சர்வதேச ஒற்றுமைக்கு பாடுபட்டவர் என்ற ஒரு சாதனையை பெறுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் அவருடைய வெற்றிக்காக பாடுபடுகிற பொழுது கிராமந்தோறும் சென்று மக்களை அறிவூட்டி அவர்களை எங்களது பக்கம் இழுப்பது மிக முக்கியம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த ஊடகங்களிலே பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் தான் அதிகமாக நாட்டம் கொள்கிறார்கள். இளைஞர்கள் மத்தியிலே இப்பொழுது இருக்கிற கசப்பான சூழலை பயன்படுத்தி, கள்ள முகநூல்களை பயன்படுத்தி, குறிப்பாக ஜேவிபி போன்ற கட்சியினர் மிக மோசமான நாட்டை அழிக்கின்ற பாணியிலே பல திட்டங்களை வகுப்பதை நாங்கள் அறிவோம். அதை கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தோம். நாடு பொருளாதார ரீதியாக பற்றியிருக்கிற பொழுது எங்களுடைய சிலரும் ஜனநாயகத்தை அழிப்பதற்காகவும் ஜனநாயகத்தின் மையப்புள்ளியாக இருக்கிற பார்லிமெண்டத்தை அழிப்பதற்காகவும் ஏன் மட்டக்களப்பிலே இருக்கிற அரசியல் காரியங்களை அழைப்பதற்காகவும் பல்கலைக்கழக மாணவர்களை பயன்படுத்தினார்கள். இன்றும் அந்த கட்சியினர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் ஏனைய பீடங்களிலும் இருந்துதான் அவர்களுக்கான சுவரொட்டிகளை கூட ஒட்டுவதற்கு இளைஞர்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். இப்படி இளைஞர்களை உசுப்பேற்றி அவர்களுக்கு ஒரு பிழையான வழியை காட்டி இந்த நாட்டை மீட்டெடுக்க முடியும் என்று சில கட்சிகள் பிழையாக வழிநடத்துகிறார்கள். இவர்களையெல்லாம் தோற்கடித்து சரியான ஜனநாயக இயக்கத்தினூடாக மக்கள் ஆணையினூடாக இந்த அச்சம் காரணமாகவும் எதிர்காப்ப நம்பி எதிர்காலத்தின் நம்பிக்கை இழப்பு காரணமாகவும் நாட்டை அழிக்க நினைக்கிற சக்திகளோடு கூட்டு சேர்ந்திருக்கிற இளைஞர் யுவதிகளுக்காகவும் நாங்கள் ஒன்றாக பாடுபட்டு அவர்களுக்கான எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அந்த அடிப்படையில் இப்படியான இளைஞர் யுவதிகளையும் அந்த கட்சியின் பாலிருந்து மீட்டெடுத்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு நாங்கள் தூண்ட வேண்டும். அவருடைய அவருக்கான வாக்களிப்பு சின்னங்கள் இன்னும் ஒதுக்கப்படவில்லை. அது விரைவாக ஒதுக்கப்பட்ட பின்னர் அதை அதை கொண்ட பிரச்சார சுவரொட்டிகளும் துண்டு பிரச்சுரங்களும் எங்களால் கிராமப்புறங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் ஒரு கூட்டு பொறுப்புள்ள ஒரு மாவட்டமாக சிறப்பாக அனைத்து கட்சிகளையும் இணைத்து கொண்டு ஒரு சிறப்பான வெற்றியை பெறுவதற்கு நாங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாலரை லட்சம் வாக்குகள் இருக்கிறது. அதிலே கிட்டத்தட்ட மூவாயிரம் அளவிலே வாக்குகள் எல்லைப்புற கிராமங்களில் இருக்கிற சிங்கள மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவிலான இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. ஏனையவை அனைத்துமே தமிழர்கள் அல்லது இந்துக்கள் கிறிஸ்தவ வாக்குகளாக இருக்கிறது. இந்த வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைந்து எந்த அரசியல் இயக்கங்கள் வீராப்பு பேச்சு பேசி இந்த மண்ணை அழிவுலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட சரியானவற்றை திட்டமிட்டு செய்து சிறப்பான வெற்றியை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் மாகாணத்திலும் வடக்கு கிழக்கிலும் ஏனைய பகுதியிலும் வெற்றி பெற்று நிச்சயமாக ஜனாதிபதி வெல்வார். அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாகி கொண்டிருக்கிறது. உருவாகியிருக்கிற சந்தர்ப்பத்தை இன்னமும் மேம்படுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக கரங்கோர்த்து பாடுபடுவோம். அந்த கரங்கோர்த்து செயல்படுகிற இந்த செயல்பாட்டை இந்த காரியாலயம் செவ்வனே நிறைவேற்றி கொடுக்கும். அதற்கான காலம் மலர்ந்திருக்கிறது. அதற்காக எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுங்கள் என அனைவருக்கும் அன்பாக கேட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.